வணக்கம் dpk talks. Super singer ஜூனியரில் second prize win பண்ணவங்க தான் harshini அவங்க. இவங்க இப்போது 10th exam எழுதி அவங்களோட result டும் வெளியாயிருக்கு. harshini அவங்க இந்த வருடம் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சிருக்காங்க. இவங்க 384 மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க. 384 மதிப்பெண்கள் பெற்றதை பற்றி harshini அவங்க பதிவிடும்போது, சூப்பர் சிங்கர் படிப்பு ரெண்டுலேயுமே கவனம் செலுத்தினதுனால தான் என்னால் 384 மதிப்பெண்கள் எடுக்க முடிஞ்சிருக்கு. நான் இப்போது கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சிட்ருக்கேன். 11ஆம் வகுப்பு எக்கனாமிக்ஸ் எடுத்து படிக்கலாம்னு இருக்கேன். வீட்டில் 450 மதிப்பெண்கள் எடுப்பேன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் சூப்பர் சிங்கரில் அதிகம் கவனம் செலுத்துறதுனால இங்கே அதிகம் கவனம் செலுத்த முடியாமல் போனதாக வருத்தத்தோடு சொல்லியிருக்காங்க harshini அவங்க. இருந்தாலும் 12ஆம் வகுப்பில் கூடுதல் கவனம் செலுத்தி நான் இன்னும் அதிக மதிப்பெண்கள் எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க harshini அவங்க. harshini அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.